Gudalur அருகே குடியிருப்பு பகுதியில் தாயுடன் உலா வந்த குட்டி யானை எதிர்பாராத விதமாக கிணற்றுக்குள் விழுந்திருக்கிறது. உடன் வந்த தாய் யானை ஆக்ரோஷமாக காணப்படுவதால் வனத்துறையினர் குட்டி யானையை மீட்பதில் சிக்கல் நீடிக்கிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ் இணைகிறார். ஆல்வின், தற்போது அங்கிருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரங்கள்?
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள பந்தலூர் தாலுகாக்குட்பட்ட கொளப்பள்ளி பகுதியில் நேற்று விடியற்காலை 4 மணி அளவில் மூன்று யானை குட்டி யானையுடன் வந்துள்ளது. இந்த யானை வனப்பகுதியிலிருந்து வெளியேறி குடியிருப்புக்குள் வந்தபோது எதிர்பாராத விதமாக சண்முகநாதன் என்பவருடைய வீட்டில் தோண்டப்பட்டிருந்த கிணற்றுக்குள் குட்டி யானையானது விழுந்தது. யானையினுடைய துள்ளல் சத்தம் கேட்டு இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினரை காட்டு யானையானது ஆக்ரோஷத்துடன் விரட்டியது. இதனால் அப்பகுதியில் தற்பொழுது போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டு இந்த யானையை வந்து கிணற்றுக்குள் இருந்து மீட்கும் பணியானது வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த தாய் யானை ஆக்ரோஷத்துடன் இருப்பதால் வனப்பகுதியில் சென்று மீண்டும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வந்து வனத்துறையினரை விரட்டி வருகிறது. தற்பொழுது வனத்துறையினர் முன்னேறி இப்பொழுது அந்த கிணற்றுக்குள் இருக்கும் அந்த குட்டி யானையை மீட்கும் பணியில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பணியானது துவங்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாரும் வீட்டில் வெளியே வர வேண்டாம் எனவும் ஒலிபெருக்கி மூலம் வனத்துறையினர் எச்சரிக்கை செய்து வருகின்றனர். தொடர்ந்து யானையை மீட்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் பகுதி முழுவதும் நிறுத்தப்பட்டுள்ளனர். வனப்பகுதிக்கு சென்ற காட்டு யானை மீண்டும் ஊருக்குள் வராமல் இருப்பதற்காக தடுக்கும் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஆல்வின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.